வணக்கம் நண்பர்களே, இது Motorbike tamil, நான் மெக்கானிக் ராம்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது passion pro வண்டி. passion pro வண்டியில் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு எல்லா காயிலுமே சேஞ்ச் பண்ணிட்டுருக்குறாங்க. வண்டியில் இருக்கிற எல்லா காயிலுமே சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அப்பயும் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகலை. என்னென்ன மாற்றிருக்காங்க காட்டுறேன் பாருங்கள். ஹெச்டி காயில் மாற்றிருக்காங்க, சிடிஐ மாற்றிருக்கிறாங்க, சிடிஐயும் புது க சிடிஐ தான் போட்டிருக்கிறாங்க. ஆர்ஆர் யூனிட் கூட சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஒயரிங் கிட்டு பாருங்கள், ஒயரிங் கிட்டும் ஃபுல் ஒயரிங் கிட்டுமே புதுசாக போட்டுருக்குறாங்க. மேக்னட் காயில் வந்து அப்படியே செட் ஆசம்பிளே போட்டிருக்கிறாங்க. அப்படி போட்டும் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அது ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்காங்க, அதனால தான் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அது என்ன ப்ராப்ளம்ன்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்போ டெஸ்ட்டு வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஒயரிங் டெஸ்ட்டு. இந்த ஒயரிங் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எர்த்தில் வச்சுட்டு மெயினில் டச் பண்ணோம்னா ப்ளூ கலர் லைட் எரியும். நமக்கு அப்போ தான் வோல்ட் வருதா இல்லையான்றது நமக்கு தெரியும். நம்ம இடத்துல வச்சுட்டு செக் பண்ணோம்னா வோல்ட் வருதான்றது நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி நம்ம மெயினில் வந்து நம்ம ப்ளக்கை சொருவிட்டு நம்ம இடத்துல வச்சு பார்த்தோம்னா ரெட் லைட் எரியும். இப்போ நமக்கு ரெ ரெட் எரியுதா, ரெட் லைட் வருதுங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த மாதிரி ரெட் லைட் எரியும். ஸோ நம்ம நம்ம இந்த ஒயரிங் டெஸ்ட்டை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எர்த்து வருதா இல்லையான்றதை நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மேக்னட் காயிலேருந்து நான் போகிறேன். மேக்னட் காயில் பார்த்தீங்கன்னா எர்த்து வருது. அதே மாதிரி பாடியில் டச் பார்க்கலாம். பாடியில் எதனா எர்த்து எதனா வருதா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். பாடியிலையும் வருது. அப்போ எர்த்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இப்போ நம்ம மெ மெயினில் வோல்ட்டுலாம் வருதா இல்லைன்றதை நம்ம செக் பண்ணணும். இந்த மாதிரி ப்ளூ லைட் எரிஞ்சுன்னா நமக்கு வோல்ட் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மேக்னட் காயிலேருந்து போவோம். ஃபஸ்ட்டு ஒய் ஒயிட் கலர் லைனை நான் செக் பண்ணுறேன். இது வந்து சார்ஜிங் லைனு. கிக் பண்ணால் இதில் வந்து நமக்கு ப்ளூ கலரில் லைட் எரியணும். அதாவது வோல்ட் வந்தால் லைட் எரியும். பாருங்கள், கிக் பண்ணுப்பா, லைட் எரியுதுங்களா? அப்போது மேக்னட் காயில் நல்லா தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மேக்னட் காயிலில் இன்னொரு லைன் ஒன்று வரும் ப்ளூ கலரில். அது வந்து பல்சர் காயில் லைனு, ப்ளூவில் எல்லோ வரும். நம்ம அந்த லைன் வந்து இப்போ வருதான்னு பார்ப்போம். கிக் பண்ணு. இதில் வர மாதிரி தெரில. இதில் கொஞ்சம் லைட்டாக தான் வரும், ரொம்ப டார்க்காலாம் வராது. ஆனால் இதில் வோல்ட்டே வரல. நல்லா இன்னொரு டைம் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இதுலேயும் வோல்ட் வரணும். நமக்கு வோல்ட் வந்தால் தான் இதுலேருந்து வர சிக்னல் மூலிமா சிடி வந்து நம்ம current வந்து ரிலீஸ் பண்ணோம். இல்லைன்னா இது இல்லைன்னா வந்து சிடியிலேருந்து current வராது. இப்போ நம்ம மேக்னெட் கழட்டி பார்க்கலாம். இவங்க மேக்னெட் கையில் ஆல்ரெடி புதுசாக தான் போட்டிருக்காங்க. அப்படி போட்டும் current வரலன்னா நம்ம என்னன்றதை நம்ம செக் பண்ணி தான் பார்க்கணும். ஏதோ ஒரு சின்ன தப்பு இருக்கும், அதனால தான் மேக்னெட் கையில் வந்து current வரல. இப்போ மேக்னெட் கழட்டினோம்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சு போயிடும்.
பத்து பாக்ஸ் அங்கே கூட்டிகிட்டு இருக்கும் பாரு.
ஓகே, மேக்னெட் காயில் நம்ம இப்போ மேக்னெட் கேஸை கழட்டிட்டோம். எல்லாம் கரெக்டாக மாட்ட மாதிரி தான் இருக்குது. ஓ ரைட், இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த பல்சர் காயிலை வந்து திருப்பி மாட்டியிருக்கிறாங்க. இந்த பல்சர் காயிலை வந்து திருப்பி மாட்டினால தான் நமக்கு மேக்னெட்டில் வந்து மேட்ச் ஆகாமல் க வோல்ட் வரல வெளியே. அதனால தான் நமக்கு current வராமல் இருக்குது. இப்போ நம்ம இந்த பல்சர் காயிலை வந்து நம்ம திருப்பி போட்டு நார்மலாக எப்படி போடுவோமோ அந்த மாதிரி போடுவோம். இது சின்ன தப்பு தான், ஒன்றும் பெரிய தப்புலாம் ஒன்றும் இல்லை. தவறுது சகஜம்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபால்ட்லாம் வர்றது சகஜம்தான். இது திருப்பி போட்டிருக்காரு, அவ்வளோதான், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. இது நம்ம பல்சர் காயில் நம்ம கரெக்டாக அதே மாதிரி மாட்டிட்டு நம்ம வோல்ட் வருதான்னு செக் பண்ணிடலாம். ஒரு மெக்கானிக் வேலை செய்யக்கூட இதெல்லாம் வந்து சகஜ சகஜம்தான், அது ஒன்றும் பண்ண முடியாது, தவறுது சகஜம். ஓகே, இப்போ நம்ம பல்சர் காயில் திருப்பி போட்டுட்டோம். மேக்னெட் கேஸ்க்கு நாலு போல்டு வரும், நாலு போல்ட்டும் போட்டுக்கிறேன். என்ன ஒன்று, இப்போ இதனால் வந்து செலவு அதிகமாகிடுச்சு. நம்ம current வரல வரலன்னு சொல்லிட்டு C D, wiring kit, H D coil எல்லாமே மாற்றிருக்கிறாங்க. எல்லாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரரூபா பக்கம் செலவு. இது நம்ம ஃபஸ்ட்டே கவனிச்சிருந்தோம்னா இந்த வேலை இல்லை. இப்போ அஞ்சாயிரரூபா நஷ்டம்தான். இருந்தாலும் இது ஒரு அனுபவமாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஒன்றும் பெருசாக நம்ம எதுவும் சொல்கிறதுக்கும் இல்லை. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம வோல்ட் வருதா இல்லையான்றதை. நான் பல்சர் காயில் வைக்கிறேன் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணுப்பா.
சரிங்களா? இந்த மாதிரி வோல்ட் வரணும். இப்போ அந்த மாதிரி வந்துச்சுன்னா தான், கிக் பண்ணும்போது வந்துச்சுன்னா தான் இதுலேருந்து போகிற சிக்னல் தான் நமக்கு ஒரு கேட்டு மாதிரி நம்ம மே சிடிஐலேருந்து current வந்து ரிலீஸ் பண்ணி விடும். ஸோ இது current இப்போ வருது. இப்போ நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணு. ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆகுது. இந்த ப்ளக் அடாப்டர் போடல.
டேங்க் போட்டா
கிக் பண்ணு, current எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸ்பார்க் அருமையாக வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ பெட்ரோ கார்பெட்டில் இருக்க பெட்ரோல் இல்லாமல் இருக்குது. நம்ம டேங்கை மாட்டிட்டு உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன்.
ஏன் இந்த காயில் எல்லாம் நல்லா தான் இருக்கும்.
ஓகே, நம்ம இப்போ ப்ளக் அடாப்டரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ டேங்கை உட்கார வச்சிட்டோம். இப்போ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வண்டி அருமையாக ஸ்டார்ட் ஆகுது, அருமையாக ரேஸ் ஆகுது. ஒரு சின்ன தவறுனால நமக்கு இப்போ ஒரு அஞ்சாயிரரூவா நஷ்டம் ஆயிடுச்சு. சரி, நீங்களே இது தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வீடியோ போட்டோம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.